ஐந்தறிவு படைத்த ஜீவன்களும் ஸ்ரீ சுவாமிகளிடம் பக்தி செய்த அதிசய நிகழ்ச்சி இது. நாய் ஒன்று ஸ்ரீ சுவாமிகள் எங்கு சென்றாலும் கூடவே வந்து கொண்டிருந்தது. மடத்தில் அதற்கு அன்னம் அளிக்க ஸ்ரீ சுவாமிகள் ஏற்பாடு செய்திருந்தார். அதை தவிர வேறு எவர் கொடுத்தாலும் அந்த நாய் உண்ணாது, அசுத்தங்களையும் தொடாது. ஸ்ரீ சுவாமிகள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பல்லக்கில் செல்வது வழக்கம். அப்போதெல்லாம் நாய் பல்லக்கின் அடியில் வந்து கொண்டிருக்கும். இரவில் மடத்தைச் சேர்ந்த பொருட்களுக்கு நல்ல காவலாகவும் அது இருந்து வந்தது. அது மடத்தில் உள்ள யானையின் கால்களுக்கிடையில் நடந்து செல்வதும் உண்டு. ஸ்ரீ சுவாமிகளை தரிசிக்க பக்தர்கள் வரும்போதெல்லாம் சற்று தொலைவில் ஒதுங்கி நின்றிருக்கும். மடத்தில் நாய்க்கு உணவு போடாவிட்டால் அது பட்டினி கிடந்தாலும் கிடக்குமே தவிர வெளியே சென்று எதையும் சாப்பிடாது. தினந்தோறும் ஸ்ரீ சுவாமிகள் நாய்க்கு ஆகாரம் கொடுத்தீர்களா என்று கேட்பதுண்டு. ஒரு நாள் மடத்துக்கு வந்த சிறுவன் ஒருவன் நாயை கல்லால் அடித்து விட்டான். நாய் உடனே குரைத்தபடி அச்சிறுவனிடம் ஓடியது. இதை கண்டு பலரும் நாயை எங்காவது கொண்டு விட்டுவிடும்படி மடத்து அதிகாரிகளிடம் கூறினார்கள். அதன்படி நாயின் கண்களை துணியினால் கட்டிவிட்டு வெகு தொலைவில் கொண்டு விட்டு வந்தார்கள். அவர்கள் மடத்திற்கு வந்து சேர்வதற்குள்ளாகவே அந்த நாய் வந்து சேர்ந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். இந்த செய்திகளை எல்லாம் ஸ்ரீ சுவாமிகள் கேள்வியுற்றார். வாயில்லா ஜீவனான அதை துன்புறுத்தக்கூடாது என்று மடத்து பணியாட்களுக்கும் பிறருக்கும் கட்டளையிட்டார். அன்று முதல் அந்த நாய் ஸ்ரீ சுவாமிகளை தரிசித்து அவருடனேயே பக்தியுடன் ஊர் ஊராகச் சென்று அங்கேயே உண்டு உறங்கியது.